வணக்கம் நண்பர்களே, பெங்களூர் ஹோட்டல் ஸ்டைல் டிஃபனுக்கேற்ற தேங்காய் சட்னி ஏற்கனவே 1வது வகை போட்டிருக்குது. இப்போது 2வது வகை எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல்ல அதுக்கு என்னென்ன பொருள்கள் தேவை அப்படின்னு பார்த்துக்கலாம். எல்லா பொருள்களையும் அளக்கிறதுக்கு ஒரே அளவில் ஒரு டம்ளர் அல்லது ஒரு கப்பு அந்த மாதிரி ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. துருவன தேங்காய் 1 கப் அளவு, வறுத்த வேர்க்கடலை அல்லது வறுத்த நிலக்கடலை பருப்பு 1 கப் அளவு, பொட்டுக்கடலை அரை கப் அளவு, கொத்தமல்லி கீரை 1/4 கப் அளவு, கல்லுப்பு தேவையான அளவிற்கு, தண்ணீர் தேவையான அளவிற்கு. சட்னிக்கு வறுத்து அரைப்பதற்கு தேவையான பொருள்கள் என்னென்னு பார்க்கலாம். கடலை எண்ணெய் 2 டீஸ்பூன், பச்சை மிளகாய் மீடியம் சைஸில் 5, பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் பாதி வெங்காயம், இஞ்சி 1 இன்ச் அளவிற்கு, மீடியம் சைஸில் பூண்டு பற்கள் 5, புளி சிறிய நெல்லிக்காய் அளவு. சட்னியை தாளிப்பதற்கு என்னென்ன பொருள்கள் வேணும் அப்படின்னு பார்க்கலாம். கடலை எண்ணெய் 2 டீஸ்பூன், கடுகு 1/4 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1/4 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1/4 டீஸ்பூன், வரமிளகாய் 2, கருவேப்பிலை ஒரு குச்சி அளவு, பெருங்காயம் 1/4 டீஸ்பூன். இப்போது இந்த பெங்களூர் ஹோட்டல் டிஃபன் சட்னியை எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல வறுத்த நிலக்கடலை பருப்பை எடுத்துக்கிட்டு அதில் இருக்கிற தோலெல்லாம் கையாலே தேய்ச்சிட்டு அந்த தோலை புடச்சி எடுத்து வச்சுக்கணும். ஒருவேளை வறுத்த வேர்க்கடலை பருப்பு இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் பச்சை வேர்க்கடலை பருப்பு தான் இருக்குதுன்னா அதை ஒரு வாணலியில் போட்டு நல்லா வறுத்துட்டு அந்த பருப்பை நல்லா ஆற வச்சு அதை கையாலே தேய்ச்சி அதில் இருக்கிற தோலெல்லாம் எடுத்து புடச்சிட்டு அதுக்கப்புறம் வெறும் பருப்பை மட்டும் எடுத்து வச்சுக்கணும். தேங்காவை கட்டி விழாமல் தூள் தூளாக துருவி எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் எடுத்து அதை பாதியாக கட் பண்ணி அதில் ஒரு பாதியை மட்டும் தோல் உரிச்சிட்டு கழுவிட்டு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். அதே போல் இஞ்சியை தோல் சீவிட்டு 2 துண்டாக கட் பண்ணி வச்சுக்கணும். பூண்டு பற்களையும் தோல் உரிச்சிட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கணும். அதே போல் பச்சை மிளகாயையும் புளியையும் தண்ணியில் ஒரு தடவை போட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அதில் கடலெண்ணெய் ஊற்றிக்கணும். கடலெண்ணெயும் காஞ்ச உடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு அதில் முதல்ல பச்சை மிளகாயையும் வெங்காயத்தையும் மட்டும் போட்டு பாதி அளவுக்கு வணங்கின பிறகு இஞ்சி, பூண்டு பற்கள், புளி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கி அதுக்கப்புறம் அதை ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்து அந்த மிக்சி ஜாரில் நிலக்கடலை பருப்பு, பொட்டுக்கடலை, துருவி வச்சுருக்கிற தேங்காய், வணக்கி வச்சுருக்கிற பொருள்கள் எல்லாம் அது கூட கல்லுப்பும் போட்டுக்கிட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி சட்னியை பாதி அளவுக்கு முதல்ல அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் மிக்சி ஜார் மூடியை திறந்து அதில் கழுவி அலசி வச்சுருக்கிற அந்த 1/4 கப் கொத்தமல்லி கீரையை போட்டு மறுபடியும் அரைக்கணும். ஆனால் ரொம்ப நைஸாக சட்னியை அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக மட்டும் அரைச்சிக்கணும். அந்த கொத்தமல்லி கீரை கொஞ்சம் பிறுபிறுன்னு அங்கங்கே இருக்கணும், அந்த மாதிரி மட்டும் அந்த சட்னியை அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அரைச்சிருக்கிற அந்த சட்னியை மிக்சி ஜார்லேருந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை கழுவி அந்த தண்ணியும் அந்த சட்னியிலே சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அந்த வாணலி காஞ்ச உடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு அதில் எடுத்து வச்சுருக்கிற கடலெண்ணெய் ஊற்றி கடலெண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போடணும். கடுகு வெடித்த உடனே கடலைப்பருப்பையும் உளுத்தம்பருப்பையும் போட்டு அது ரெண்டும் செவந்த உடனே எடுத்து வச்சுருக்கிற வரமிளகாயை ரெண்டாக மூணாக கிள்ளி போடணும். அது கூடவே கருவேப்பிலையும் உருவி போட்டு அதை ரெண்டையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வணக்கி விடணும். அதுக்கப்புறம் கடைசியாக எடுத்து வச்சுருக்கிற அந்த பெருங்காயத்தூளையும் போட்டு உடனே கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தாளிப்பை எடுத்து சட்னியில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுறணும். இந்த பெங்களூர் ஹோட்டல் ஸ்டைல் டிஃபனுக்கேற்ற தேங்காய் சட்னி இட்லி, தோசை, வெண்பொங்கல், மசால் தோசை, வெங்காய தோசை இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் இதே போல் இதே அளவுகளில் இந்த பெங்களூர் சட்னியை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.